வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1097ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 150 மீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்துங்க மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 300 மீட்டர் கூட வராதுங்க. நல்லா 20 அடி ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க மேற்கு வடக்கு கார்னர் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்த டெமாலிஷ் பண்ணிருக்கு பாருங்கள், இந்த எம்டி லேண்டுங்க இதுதானுங்க. ரோடு பேஸ் நல்லா அகலமாக இருக்குதுங்க. சைடில் போகிற வடக்கு பார்த்த மாதிரி ரோடு வந்துங்க ஒரு 15 அடி ரோடாட்டு வருங்க. இந்த இடம் தானுங்க. மொத்தம் வந்து 10 சென்ட்டுங்க. மேற்கு வடக்கு கார்னர் அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே சுற்றியும் பார்த்தீங்கன்னா 3 பக்கமே வீடுக கம்பெனின்னு ஆயிருக்குது. வீடுக கம்பெனிங்க லைன் வீடுக அப்படிங்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டுற மாதிரி அருமையாக நடக்குது. 10 சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வாங்கிக்கிது நாம தான் பிரிச்சுக்கணுங்க. இந்த லாஸ்ட் அது வரைக்குமே வந்துடுதுங்க. நாம தான் வாங்கி பிரிச்சுக்கிற மாதிரி வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, ஊத்துக்குளி ரோடுக்கு மன்றைங்க. மன்றை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.